செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்து குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை விரதத்துக்கு உண்டான சமையல் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் கையில் வச்சு கட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கொய்யாப்பழம் எனக்கு முருகனே வந்து கொடுத்தது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக 15 டேஸ்க்கு முன்னாடி நான் ஜூட் பேக் ட்ரைனிங் கிளாஸ் போய்கிட்டு இருந்தப்போ என் கூட இருந்த கிளாஸ் வந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கொய்யாப்பழத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து ஜூட் பேக் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து பேக் கேட்டேன் அப்படிங்கிறதுக்காக டெலிவரி பண்ணுறதுக்காக கொண்டு வந்தப்போ இந்த கொய்யாப்பழத்தையும் வந்து சேர்த்து கொடுத்தாங்க. என்ன விசேஷம்னு கேட்டதுக்கு சொன்னாங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஃபாஸ்டிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் செவ்வாய்க்கிழமை வந்து ஃபாஸ்டிங் அப்படின்ட்டு. ஸோ நம்ம கூட பழகிறவங்க எல்லாரும் இதை ஞாபகம் வச்சுருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்காது. ஸோ ஒரு சிலர் வந்து ஞாபகம் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் மறந்துருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கொய்யா பழத்தை முருகனே கொடுத்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்பா முருகா, உன் பக்தி வந்து பசியோடு இருக்கிறாங்கன்னு இந்த கனியை நீ ஏன் வந்து கொண்டே கொடுத்துருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து இருக்கிறாரு கூடவே அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த சந்தோஷத்தோடையே சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா விரத சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு விரதமும் விட்டாச்சுங்க.